அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, நமது al zahin பண்ணையில் இந்த கோசிக்ஸ் விதைக்கரணை விதையானது ஏறக்குறைய ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்பட்டு கடந்த ஒரு வருட காலமாக நமது பண்ணையில் வளரக்கூடிய ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் உணவாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விதைக்கரணையின் தேவை அதிகரிப்பின் காரணமாக மீண்டும் நமது தோட்டத்திலே ஒரு அறுபது சென்ட் அளவிற்கு தென்னை பயிர்களுக்கு நடுவே ஊடு பயிரைப் போல இந்த விதைக்கரணை நடவு செய்தோம். இந்த நடவு செய்த விதைக்கரணையில் ஏறக்குறைய ஒரு இருபது விதைக்கரணை என்றால் அதில் ஒரு பத்து தான் முளைக்குது, பத்து வந்து முளைக்காமல் அப்படியே இதாகிடுது. இதை மாற்றி மறுபடியும் களை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீண்டும் வந்து விதைக்கரணை எந்தெந்த இடத்துல பட்டு போயிருக்கோ அந்த பட்டு போன இடத்துல வந்து மறுபடியும் வந்து புது விதைக்கரணைகள் வந்து நடவு செய்யணும். இதே போல் கோசிக்ஸ் விதைக்கரணைகள் அதிக அளவில் உங்கள் பகுதி நடவு செய்யுங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.